Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்கு தொடர் அப்படின்றது நம்மளுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ கூட்டுத்தொடரில் இருக்கக்கூடிய previous year question paper, பெருக்கு தொடரில் இருக்கக்கூடிய previous year question paper தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, k + 1 3k மற்றும் 4k + 2 அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுத்தொடரில் இருக்குது அப்படின்னா கேயோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஸோ கூட்டுத்தொடரை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின் ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபார்முலா என்னன்னு பார்த்தோன்னா T2 minus T1 equal to T3 minus T2. இல்லை எனக்கு ஃபார்முலாலாம் தெரியாதுன்னா செகண்ட் மைனஸ் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, தேர்டு மைனஸ் செகண்ட், ஓகேங்களா, இப்படி மட்டும் போடுங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், 3k, ஓகேங்களா, minus k plus 1, okay, equal to அடுத்து என்ன சொன்னேன், தேர்டு மைனஸ் செகண்ட், ஓகேங்களா, ஃபஸ்ட்டு செகண்டு மைனஸ் ஃபஸ்ட்டு, அடுத்து தேர்டு மைனஸ் செகண்டு. தேர்டு என்ன இருக்குது, 4k + 2, அடுத்து செகண்ட் என்ன இருக்குது, -3k, அவ்வளோதான். ஓகேங்களா, ஸோ இதை தான் போட போகிறோம். இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடுத்து என்ன இருக்குது, 3k equal to இந்த மைனஸ்ன்றது ரெண்டுக்குமே பொதுவு, கேக்கும் பொதுவு ஒன்றுக்கும் பொதுவு. அப்போ மைனஸ் கே, சாரி இருங்க, மைனஸ் கே மைனஸ் 1 இந்த மாதிரி தான் வரும் இல்லையா. இங்கிட்டு பாருங்கள், இங்கே 4k இருக்குது, இங்கே -3k இருக்குது. 4k minus 3k வந்து 1k தான் வரும். ஓகேங்களா, 1k + 2ன்றது ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு இருக்குது. இப்போ இங்கே என்ன இருக்குது, 3k minus கேன்னு இருக்குது. அப்போ என்ன வரும், 2kன்னு வரும். அப்போ 2k minus 1 equal to 1k + 2ன்னு இருக்குது. ஓகேங்களா, ஸோ இப்போ எனக்கு கேஎல்லாம் ஒரு பக்கமும் இதெல்லாம் ஒரு பக்கமும் கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா, அப்படி கொண்டு வந்தோன்னா இங்கிட்டு 2k இருக்குது, அங்கிட்டு ப்ளஸ் 1k இங்கிட்டு வரும்போது -1kவாக மாறும், ஈக்குவல் டு 2 அங்கிட்டு ஆல்ரெடி இருக்குது. இங்கிட்டு இருக்க -1 அங்கிட்டு போகும்போது +1ஆக மாறும். ஓகேங்களா, அப்போ என்ன வருது, 1k equal to 3ன்னு வருது. ஓகேங்களா, அப்போ 1k equal to 3னா ஆன்சர் என்ன, கேவோட வேல்யூ 3ன்றதான். ஓகேங்களா, ஸோ இந்த சம் வந்து ரொம்ப ஈஸியான சம் தான். ஓகேங்களா, போட போட ப்ராக்டிஸ் ஆகிடும். ஓகே பாருங்கள், இதுவும் அதே தான் கொடுத்துருக்காங்க. கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது அப்படின்னா ஏ ப்ளஸ் பியோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ என்ன, பியோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, ஸோ அப்படி போட்டோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், செகண்டு மைனஸ் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, அதாவது T2 minus T1 அப்படின்னா ஏ மைனஸ் 18. ஓகேங்களா, ஈக்குவல் டு இப்போ 4 மைனஸ் 3. ஓகேங்களா, அங்கே வந்து 3 உறுப்பு தான் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து அப்படி எடுத்துட்டோம். இங்கே 4 உறுப்பு இருக்கிறதுனால அடுத்து என்ன எடுத்துக்கணும், நம்ம T4 minus T3, அதாவது நாலாவது உறுப்புலேருந்து மூணாவது உறுப்பு, முன்னாடி உறுப்பை மைனஸ் பண்ணணுங்க, அவ்வளோதான். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா -3 ஆல்ரெடி இருக்குது, அடுத்து மைனஸ் பி. ஓகேங்களா, -3ன்றது T4 minus simple கொஸ்டின்லேயே இருக்குது, அடுத்து T3. ஓகேங்களா, T3ன்றதோடைய வேல்யூ நமக்கு பின்றது. ஓகேங்களா, அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா பி இது கிடச்சிரும். ஓகேங்களா, அவ்வளோதான், மைனஸ் பின்றது வந்துடும். இப்போ பாருங்கள், ஏ மைனஸ் 18 ஈக்குவல் டு -3 மைனஸ் பி தான் இருக்குது. எனக்கு ஏ மைனஸ் பின்னு இருக்குது, மைனஸ் பி கிட்ட வரும்போது ப்ளஸ் பியாக மாறிடும், ஈக்குவல் டு -3 ஆல்ரெடி அங்கிட்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய -18 அங்கிட்டு போனால் ப்ளஸ் 18ஆக மாறிடும். ஓகேங்களா, ப்ளஸ் 18 மைனஸ் 3, அப்போ ஏ ப்ளஸ் பி அப்படியே வச்சுட்டு ப்ளஸ் 18 மைனஸ் 13 என்ன வரும், 15ன்னு வரும். அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 15. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தொடர் வரிசையை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு 21வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி கேட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னென்னா TN equal to A plus n minus 1 into D. இதுதான் வந்து ஃபார்முலா. ஓகேங்களா? இதில் பார்த்தோன்னா 21வது உறுப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ T21 equal to ஏவோட வேல்யூனா ஃபஸ்ட்டு வேல்யூ. ஓகேங்களா? அப்போ ஏக்கு பதிலாக 100, என் என்னது 21 மைனஸ் 1, டின்றது செகண்ட் உறுப்பு மைனஸ் ஃபஸ்ட் உறுப்பு. அப்போ செகண்ட் மைனஸ் ஃபஸ்ட்டு பண்ணிங்கன்னா மைனஸ் 5ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ மைனஸ் 5. ஓகேங்களா? ஏன்னா 95 மைனஸ் 100ன்னு வரும். பெரிய நம்பரோட சிம்பிள் தான் போடணும். அப்போ மைனஸ் 5ன்னு வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்து என்ன வரும்? 100 ப்ளஸ் இங்கே 20ன்னு வரும். மறுபடியும் கழிக்கும் போது மைனஸ் 5ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன வரும்? 100 இங்கே 20 இன்ட்டு 5, 20 இன்ட்டு 5 எவ்வளோ வரும்? நான் ஏன்னா ப்ராக்கெட் இருக்குது, இன்ட்டுன்னு அர்த்தம். அப்போ 20 இன்ட்டு 5னா 100ன்னு வருது. இடையில வந்து மைனஸ் சிம்பிள் இருக்குது, அப்போ மைனஸ். ஓகேங்களா? அப்போ 100 மைனஸ் 100னா என்ன வரும்? 0. அப்போ ஆன்சர் பார்த்தோன்னா 0. நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து அதே தான், 19வது உறுப்பு கேட்டிருக்காங்க. அதே ஃபார்மில் தான் எழுதி அதே ஃபார்மில் தான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். TN equal to A plus n minus 1 into D அப்படின்றத ஃபார்முலா. இதில் வந்து என்னோட வேல்யூ என்னென்னா 19ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ T19 equal to ஏவோட வேல்யூ மைனஸ் 11 கொஷினில் கொடுத்துருக்காங்க. 19 மைனஸ் 1. இதே டியோட வேல்யூனா செகண்டு மைனஸ் ஃபஸ்ட்டு. அப்போ செகண்ட் மைனஸ் செகண்ட் போட்டாச்சு, மைனஸ் ஃபஸ்ட் உறுப்பு என்ன? மைனஸ் 11. இப்போ ரெண்டு மைனஸ் இருக்குது. ரெண்டு மைனஸ்னால் என்ன ஆகும்? அது ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் 11ஆக மாறும். அப்போ ரெண்டையும் கழிச்சோன்னா 4. பெரிய நம்பரோட சிம்பிள் மைனஸ், அப்போ மைனஸ் தான் போடணும், மைனஸ் 4. ஓகேங்களா? அப்போ மைனஸ் 4ன்னு போட்டாச்சு. இப்போ ஈக்குவல் டு மைனஸ் 11. இதை ரெண்டையும் கழிச்சிங்கன்னா 18ன்னு கிடைக்குமா? 18 மைனஸ் 4 இப்படி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஈக்குவல் டு மைனஸ் 11. இந்த ப்ராக்கெட் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ 18 இன்ட்டு 4 போடணும். ஓகேங்களா? அப்போ 8 4 32க்கு 2, மிச்சம் 3, ஓராங்க 4 4 3 7. அப்போ மைனஸ் 72ன்னு வரும். மைனஸ் 11 மைனஸ் 72 ரெண்டு. அப்போ ரெண்டு சைடுமே மைனஸ் இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ ரெண்டையும் கூட்டி பெரிய நம்பரோட சிம்பிள் போடணும். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 83ன்னு வரும். பெரிய நம்பரோட சிம்பிள் மைனஸ். அப்போ ஆன்சர் என்ன வரணும்? மைனஸ் 83. நெக்ஸ்ட்டு ஒரு உறுப்பு கொடுத்துட்டு இதில் முடிவுறு கூடுதல் நடு உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்பயுமே வந்து இந்த உறுப்பு என்ன, அந்த உறுப்பு என்ன, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நடுவில் ஒரு உறுப்பை வந்து தெரியாது, அந்த உறுப்பு வந்து எந்த உறுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இதில் பாருங்களேன், ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் நம்மளுக்கு புரியும். 3 3ஆக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஓகேங்களா? எத்தனை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னா டிஃப்ரென்ஸ் வந்து 3 3ஆக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த சமயம் இதுவும் ஒரே மாடல் தான், ஆனால் சின்ன சேஞ்ச் மட்டும் இருக்கும். இது வரைக்கும் பார்த்ததில் லாஸ்ட் நம்பர் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? லாஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் நம்பர் கொடுத்துருந்தாலே நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா n equal to L minus A by D plus 1. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் 3 3 கூட்டிகிட்டு போனீங்கன்னா அங்கே லேட் ஆயிரும். ஓகேங்களா? உங்களுக்கு மெத்தட் தெரியும். 4 7 அடுத்து 10 அடுத்து 13 16 இந்த மாதிரி கூட்டிகிட்டே போனீங்கன்னா லேட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா டேரெக்டாக அப்ளை பண்ணிடலாம். அப்படி வந்து போட்டோன்னா 118 என்ன லாஸ்ட் ஒரு நம்பர், எல்லுனா லாஸ்ட் நம்பர், மைனஸ் ஏனா first number, minus 4 by second number minus ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கேன்னா அப்போ என்ன வரும்? 3ன்னு வரும், ப்ளஸ் 1. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய இதை கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 114ன்னு வரும், பை 3 ப்ளஸ் 1ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ அடிக்கலாமா? 1 3 3, இங்கே அடிச்சிங்கன்னா 3 3 9, மிச்சம் 2, 24, 8 3 24ன்னு வரும். அப்போ 38, இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் 1. ஓகேங்களா? அப்போ எத்தனை இருக்குது? 39 உறுப்பு இருக்குது மொத்தம். என்னோட வேல்யூ என்னென்னா 39. 39 தான் ஆன்சரானு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? என்ன தான் 39ன்னு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னா 39னா என்னங்க அப்படின்னா இந்த இதில் மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கா? 39 நம்பர் இருக்கா. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பார்த்தோம்னா என்னன்றது வந்து மொத்தம் 39 இருக்குன்னு நான் பார்த்துட்டோம். இப்போ 39ல் சென்ட்ரி எது எதுன்னு நமக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு 38ன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 19 உறுப்பு 19 உறுப்பு நம்ம பாதியாக பிரிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த சென்டரில் 1 இருக்குது அப்படின்னா அது புதுசு. இது 19, இது 19, மொத்தம் 38. நடுவில் இருக்கக்கூடிய நம்பர் தான் வந்து சென்டர் நம்பர். அப்போ இது நடுவில் நம்பர் என்ன நம்பர்? 20ஆம் நம்பர். ஓகேங்களா? ஸோ 20ஆம் நம்பர் தான் இதில் சென்டர் நம்பர். ஓகேங்களா? அப்போ 20வது உறுப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ TN equal to A plus N minus 1 into D. ஓகேங்களா? இது 20வது உறுப்பா. அப்போ டி ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ என்ன? 4 ப்ளஸ் என்னோட வேல்யூ 20 மைனஸ் 1 இன்ட்டு டியோடது என்னது? 3. செகண்ட் உறுப்பு மைனஸ் ஃபஸ்ட் உறுப்பு. அப்போ 4 ப்ளஸ் 19 ப்ராக்கெட்டில் இன்ட்டு 3 ஈக்குவல் டு 4 ப்ளஸ் 19 இன்ட்டு 3. இது என்ன அப்படின்னா சம்ஸ்லாம் வந்து பார்க்க ஈஸி தான். நடு உறுப்பு இது எல்லாமே பார்க்க ஈஸியாக தான் இருக்கும். அண்ட் இது ஸ்கூல் புக் சம்ஸ் மாடலும் தான். ஓகேங்களா? நீங்கள் அங்கே பார்த்துருந்தீங்கனாலே இங்கே ஈஸியாக என்ன பண்ணிடலாம், உங்களால் ஒர்க் அவுட் பண்ணிட முடியும். ஓகே, இதை ரெண்டையும் இன்ட்டு பண்ணிங்க அப்படின்னா என்ன வரும்னா 57ன்னு வரும். அப்போ இதை கூட்டும் போது உங்களுக்கு என்ன வரும்னா 61ன்னு வரும். அதுதான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து உங்களுக்கு எப்படி கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடரில் வருது அப்படின்ற ஒரு ஐடியா வச்சு உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை நமக்கு சேனலில் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம கண்டினியூஸாக வந்து போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், previous year question paper எப்படி எப்படி இருக்குன்றதை பார்த்து அனலைஸ் பண்ணி என்ன பண்ண முடியும்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கோட ஒரு இது என்ன அப்படின்னா 10th maths book இருக்குது பார்த்தீங்களா, அதில் செகண்ட் சாப்டர் இருக்கும். ஓகேங்களா? அந்த சாப்டரில் ஏபி அண்டு ஜிபி, அதாவது கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்கு தொடர்னு இருக்கும். அந்த சம்ஸை வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சாப்டர்லேருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஒவ்வொரு வீடியோக்கு லாஸ்ட்டில் ஒவ்வொரு செக் சொல்லுவோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.